அடையாள அட்டைக்காக நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். ஆனால் சிலருக்கு வந்துட்டு ஓட்டர் ஐடி நமக்கு எப்போ வரும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து டைரெக்டாக ஆன்லைனில் எப்படி நம்ம ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் வந்து இதுக்கு கூகுளில் போயிட்டு W W W dot voters dot E C I dot G O V dot in அப்படின்ற வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய பேஜ் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கனால ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணியாச்சுன்னா ரைட் சைடில் கொஞ்சம் பாட்டமில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இ இபிஐசி டவுன்லோட் அப்படின்ட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் நியூ ஓட்டர் ஐடியா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் சாரி எஸ்எம்எஸ் மூலமாக வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். அதில் இமெயில் மூலமாகவும் உங்களுக்கு தகவல் வந்திருக்கும். நீங்கள் அதுலேருந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இருக்கிறவங்க, தொலைஞ்சு போனவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எபிக் நம்பர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர் அதை நீங்கள் வந்து போட்டிங்கனாலே போதும். இந்த நம்பரை போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். யாருடைய பேரு என்ன, உங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துரும். உங்களுக்கு அந்த ஓட்டர் ஐடி கார்டு வேணும் அப்படின்னா சென்ட் ஓடிபி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஃபேக் பர்சன் கிட்ட வந்து உங்களோட ஓட்டர் ஐடி போகக்கூடாது. அதே டைம்ல வந்து நீங்க தானே அந்த பர்சன் அப்படின்றத செக் பண்றதுக்காக இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஓடிபி உங்களுக்கு வந்துச்சு, நீங்க ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து உடனே வந்துட்டு அந்த கார்டு வந்து வியூ ஆயிரும். இப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓடிபி நம்ம வந்து அப்டேட் பண்றோம். போட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னாலே உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு வந்து விசிபிலிட்டி ஆயிரும். அதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டாலும் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இதையே வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பிவிசி கார்டை கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து உங்களுக்கு விசிபிலிட்டியாக கிளியர் டீட்டெயில்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, லேமினேட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, பிவிசி கார்டாகவும் போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்னும் ஒரு வீடியோவோட உங்களை விரைவில் சந்திப்போம்.